Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். கொஞ்சம் கோல்ட், ஸோ அதனால் வாய்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோவில். ஃபர்ஸ்டே நான் சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே. நம்ம வந்து யூஸ்வலி தேர்ஸ்டேஸ் தான் வந்து சாய் அற்புதங்கள் அப்படின்னு ஒரு சீரியஸில் பாபா நம்ம மாதிரி டிவோட்டிஸ் லைஃப்பில் என்னென்னலாம் வந்து அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் கொஞ்ச நாள் வந்து போட முடியாமல் இருந்துச்சு. எகெயின் வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பாபா யாரோட லைஃப்பில் நிறைய மிராக்கிள்ஸ்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்மபிரியா அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து சென்னையில் வந்து இருக்காங்க. இவங்க ப்ராபப்ளி என்னோட சின்னவங்க, 1 or 2 years சின்னவங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏப்ரல்லே வந்து எனக்கு ஒரு தடவை வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. லைக் சும்மா என்கிட்ட வந்து பேசினாங்க. நான் யூஸ்வலி வந்து உங்களுக்கு விலாகில் ஒரு நம்பர் கொடுப்பேன், நீங்கள் உங்கள் மிராக்கல்ஸ்லாம் இருந்தால் அதில் ஷேர் பண்ணுங்கன்னு. அந்த நம்பரில் இருக்க வந்து ஒரு கிருஷ்ணா ஃபோட்டோ தான் நான் வந்து டிபியாக வச்சுருப்பேன். நம்ம வீட்டில் இருக்க லட்டு கோபால் தான் வச்சுருப்பேன். இது நான் ரொம்ப அழகாக இருக்கேன், எனக்கு இந்த ஃபோட்டோ அனுப்ப முடியுமான்லாம் கேட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோலாம் நான் எடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நான் எப்பயோ வந்து வச்சேன். ஸோ அதெல்லாம் என்கிட்ட இப்போ இல்லைன்னு சொல்லி நல்லா வந்து என்கிட்ட வந்து பேசுவாங்க. ஜாப் ரிலேட்டடாக வந்து சொன்னாங்க. அப்போ நான் காமாட்சி அம்மன் பூஜை பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ இந்த மாதிரி வந்து பேச்செல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. எனக்கு அவங்களுக்கும் அவங்க அப்போ வந்து ஜாப் வந்து ஒரு மாறுற மாதிரி சூழ்நிலை, எனக்கு நல்ல வேலை ஒன்று வேணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ நான் வந்து இந்த பூஜை பண்ணுங்க அப்படின்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். லேட்டர் இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த அக்டோபர் 2 வந்து எனக்கு நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாமே அவங்க டைப் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த மிராக்கிள்ஸ் தான் என்னென்னு இப்போ உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டு மகாசமாதி நாள் அன்னைக்கு இவங்க வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. எப்பயும் போல் பாபா வந்து அன்னைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க. அன்னைக்கு அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு. சென்னையில் வந்து மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஃபேமஸ்ஸு, ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு எல்லாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இன்னும் வந்து போனது கிடையாது. ஸோ இவங்க போயிருக்கப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடடாக வந்து இருந்திருக்கு. அண்ட் எந்த வருஷம் மகாசமாதி நாள் வந்து வியாழக்கிழமை தான் கரெக்டாக வந்துச்சு. ஸோ வியாழக்கிழமை ப்ளஸ் மகாசமாதி நாள் அப்படிங்கிறனால ரொம்ப வந்து கூட்டம் வந்து அதிகமாக வந்து இருந்திருக்கு. இவங்களுக்கு போனது என்ன தோணுதுன்னா, இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி போய் வந்து பாபாவை கிட்ட பார்க்கறது, அவர் அந்த பாதெல்லாம் எப்படி தொட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு அழகான ஒரு ரோஜா பூ மாலையும் வந்து பாபாவுக்கு வந்து வாங்கிட்டு போயிருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம பாபாவுக்கு போடலான்னு. கூட்டம் இவ்வளோ இருக்கிறத பார்த்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அடுத்தது ஏதோ வேலை இருந்திருக்கும் போல. சரி, அதனால அந்த லைனில் நின்றுட்டு இருக்க அவங்க கிட்ட ஒருத்தவங்க கிட்ட வந்து மாலை வந்து கொடுத்துட்டு இதை வந்து பாபாவுக்கு வந்து நீங்கள் வந்து செலுத்திருங்கன்னு சொல்லிட்டு பாபா கிட்டேயும் வந்து மனசுல வந்து சொல்லியிருந்திருக்காங்க. பாபா, இந்த மாதிரி ரொம்ப கூட்டமாக இருக்குது, மத்தியானத்துக்கு மேலே ஆயிரும் போல, என்னால் வந்து பார்க்க முடியல, நான் ஒருத்தர்கிட்ட மாலை வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் வந்து நான் அவர்கிட்ட கொடுத்த மாலை வந்து நீங்கள் வாங்கிக்கணும் பாபா அப்படின்னு ரொம்ப க்யூட்டாக வந்து மனசுலேயே வந்து பாபா கிட்ட வந்து நினச்சிருக்காங்க. நினச்சிட்டு இப்படியே வந்து நின்றுட்டு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சடனாக ஒரு வாலண்டியர் வந்திருக்காரு. பாபா கோயிலில் எல்லா கோயிலையுமே யூஸ்வலி வாலண்டியர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. வந்து என்ன கேட்டிருக்காங்க, என்னம்மா பார்த்துட்டு இருக்க, சாமி கும்பலையா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இல்லை அங்கிள், ரொம்ப கூட்டமாக இருக்குது, இன்னைக்கு எப்படி போய் சாமி கும்பிட்றதுன்னு தெரில, ஒருத்தர்கிட்ட மாலை வந்து கொடுத்துட்டேன், அவர் வந்து பாபாக்கு இது பண்ணிடுவார் அப்படின்னு. அவர் சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு டேரெக்டாக செக்யூரிட்டி அந்த கேட்லாம் வந்து திறந்து டக்குன்னு வந்து உள்ளே வந்து அவங்களை கூப்பிட்டு போயிட்டாராம். உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் வந்து பாபா முன்னாடி அதாவது முக்கியமாக மேபி இந்த பூஜைக்கு பணம் கட்டியிருக்கவங்களா இருக்கலாம், இல்லை முக்கியமான அந்த கோயில் சார்ந்தவங்களா இருக்கலாம், அவங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்களாம். ஒரே ஒரு ஸ்பேஸ் மட்டும் காலியாக இருக்குது. அங்கே போய் அவங்க வந்து உட்காராங்களாம். பாபாவுக்கு ரொம்ப க்ளோஸராக வந்து உட்காடுறாங்க. கரெக்டாக பாபாவுக்கு வந்து தீபாரதனைலாம் வந்து நடக்குதாம். ஓகே, நல்லபடியாக அவனை பார்க்க வச்சுட்டு பாபா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து thanks சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று அவங்க ஃபஸ்ட்டே என்ன நினச்சாங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, என்னால் கிட்டேயும் வந்து உன்னை வந்து பார்க்க முடியாது, உன் பாதத்துலேயும் வந்து விழுந்து என்னால் வந்து கும்பிட முடியாதுன்னு இன்னைக்கு நினைக்கிறேன்னு நினச்சிருக்காங்க. கரெக்டாக அந்த தீபாராதனைலாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் எந்திரிச்சு அப்படியே க்யூவில் போக சொல்லி பாபாட்ட வந்து பாதத்துலேயும் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறாங்க எல்லாம். சரி, இவங்க நினச்ச ரெண்டுமே கிட்டேயும் போய் பார்த்தாச்சு, பாபா கிட்டேயும் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிச்சு. சுற்றி கும்பிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த பூஜை பண்ணுறவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய ரோஸ் மாலை எடுத்து இவங்க கையில் வந்து கொடுக்குறாராம். இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. ஏன்னா யூஸ்வலி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், இப்போ ஒரு கோயிலுக்கு நம்ம ஒரு ரெகுலராக போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பூஜை பண்ணுறவங்க வந்து நம்மளுக்கு ஏதாவது ஃப்ளவர்ஸ் தருவாங்க, இல்லை உதி தருவாங்க, சம் பிரசாதம் ஏதாவது வந்து தருவாங்க, இல்லைன்னா வந்து நம்ம அன்னைக்கு கட்டளை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் தருவாங்க. இல்லைனாலும் யூஸ்வலி யாருமே வந்து தரமாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா வந்து இருந்திருக்கு, என்னடா நம்மளுக்கு டக்குன்னு தராங்களே, அதுவும் ரோஜா மாலையும் தராங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணுமா, நீ என்ன பண்ண, வெளியே போய் துணி பாபா இருப்பார் இல்லையா, துணி கிட்ட போயிட்டு போய் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. துணி வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய கோயிலில் வந்து வச்சு வழிபடுறாங்க. துவாரகமாயில ஷிரடியில் எப்படி துணி இருக்கோ அதே மாதிரி நிறையா கோயிலில் வச்சு பண்ணுறாங்க. நான் நேரில் பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகசாய் கோயம்புத்தூர்ல இருக்க பாபா கோயிலில் வந்து துணி பார்த்துருக்கேன். துணி பூஜையுமே வந்து எவ்ரி தேர்ஸ்டே நடக்கும். துணிக்கிட்டே ஒரு பாபா இருப்பார் ரொம்ப அழகா. அதே மாதிரி மயிலாப்பூர் கோயிலையும் நடக்கும் போல. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ போய் துணி கிட்ட நில்லுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் துணி பாபா கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அதே ஒரு ப்ரீஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெரிய மட்டை தேங்காய் எடுத்து கையில கொடுத்து ஒரு பிரதட்சணம் பண்ணி பாபாவை சுத்திட்டு நல்லா வேண்டிட்டு துணியில வந்து போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே வந்து புரியலையா, எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க, எதுக்கு இவங்களாம் இதெல்லாம் பண்ண சொல்றாங்கன்னே ஒண்ணுமே வந்து புரியலையா. பட் ஓகே பாபா, எல்லாமே உங்களோட விளையாட்டு, எல்லாம் நீங்க என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சந்தோஷமா வந்து பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ்வலாக அன்னைக்கு மட்டும் துணி பூஜைக்கு வந்து போகலையாம். யூஸ்வலாகவே அவங்க வந்து எப்பயுமே துணி பூஜைக்கு எல்லாமே போயிட்டு இருப்பாங்களாம். துணி பூஜைக்கு இவங்க ரெகுலராக போவாங்க. அதுவும் இல்லாமல் சாய் சச்சரித்ரா வந்து ரெகுலராக படிப்பாங்க. சம்டைம்ஸ் சப்தாகம் கூட வந்து பண்ணுவாங்களாம். சப்தாகம்னா 1 வீக் கண்டினியூஸாக படிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வியாழக்கிழமை ஆரம்பிச்சோன்னா அடுத்தது ஒரு 7 டேஸ்க்கு வந்து கண்டினியூஸாக வந்து அடுத்த புதன்கிழமை முடிக்கிற மாதிரி வந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி சப்தாகமே நிறையா டைம் இவங்க வந்து பண்ணியிருக்காங்களாம். அந்த துணி பூஜைக்கெல்லாம் இவங்களுக்கு போய் தான் இவங்களுக்கு நல்ல ஒரு வேலையும் கிடைச்சதான். கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, என் ஆஃபீஸில் வந்து லே ஆஃப்லாம் நடந்துகிட்ருக்கு, எனக்கு ஒரு நல்ல வேலை வந்து கிடைக்கணும், எனக்கு கொஞ்சம் லோன்ஸ் எல்லாம் இருக்குது, நான் செட்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து துணி பூஜைக்கெலாம் போய் சாய் சச்சரிதம் சப்தாகமெல்லாம் பண்ணி இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை வந்து கிடைச்சி ரொம்ப இவங்க ஹாப்பியாக இருக்காங்க போல். இது மட்டும் இல்லாமல் இவங்க இன்னொரு விஷயம் என்கிட்ட எப்பயுமே என்ன ஷேர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கிருஷ்ணரையும் வந்து ரொம்ப கும்பிடுவாங்களாம், குருவாயூரப்பட நாராயணியமும் இவங்க வந்து படிக்கிறாங்க. அண்ட் நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், நான் ஃபர்ஸ்ட்லாம் எல்லா சாமியும் இந்த மாதிரி கும்பிடுற பர்சன் கிடையாது. என்னைக்கு நான் பாபாவை ரொம்ப கும்பிட ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறமா வந்து அம்பாலை ஆகட்டும், கிருஷ்ணரை ஆகட்டும், பெருமாளை ஆகட்டும் நான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி தான்க்கா என்னோட லைஃப்லேயும் நான் வந்து பாபாவை கும்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் கிருஷ்ணரை வந்து நான் ரொம்ப கும்பிட ஆரம்பித்தேன். எனக்கு குருவாயூர் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லி குருவாயூருக்கு வந்து நாங்கள் நிர்மாலய தரிசனத்துக்குலாம் போயிருந்தோம் அப்படின்னு என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து குருவாயூருக்கு எப்பயாவது போகிறீங்கன்னா ஒரு தடவை நிர்மாலய தரிசனத்துக்கு வந்து பிளான் பண்ணி போங்க. Like every day 3:30, 3 or 3:30, அது மட்டும் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. 3:30 தான் நினைக்கிறேன். 3:30க்கு வந்து நடக்கும். அதாவது அப்போ தான் வந்து கோயிலில் லைக் நடையெல்லாம் திறந்து குருவாயூரப்பன் வந்து அபிஷேகம் பண்ணி இது பண்ணுவாங்க. அவர் கண்ணு முழிக்கிற அந்த பெருமாள் கோயில் எப்படி விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி இது. ஒரு உபன்யாசத்தில் வந்து நான் ஒருத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது என்னென்னா, குருவாயூரப்பன் அவரே வந்து குழந்தை தானே, குட்டியாக தானே வந்து இருப்பார். அதாவது குழந்தை வந்து அப்போ தான் முழிக்கும், அப்படியே கண்ணெல்லாம் இது பண்ணிட்டு இப்படி எழுந்திருக்கும் போது அப்படியே கண்ணெல்லாம் செவந்திருக்கும், அப்படியே நிற்கும். ஸோ அந்த சமயத்தில் போய் நம்ம என்ன போய் கேட்டாலும் அது வந்து தூக்கத்தில் வந்து குழந்தை சரி ஓகே நான் உனக்கு தரேன் அப்படின்னு வந்து சொல்லிடும் அப்படின்னு ரொம்ப க்யூட்டாக வந்து ஒருத்தர் உபன்யாசத்தில் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி அவங்க நிர்மாலய தரிசனுக்கும் வந்து ஒரு தடவை வந்து போயிருந்தாங்களாம். நானும் ஒரு தடவை வந்து பார்த்துருந்துருக்கேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய மல்டிபிள் மிராக்கிள்ஸ் வந்து அவங்க லைஃப்பில் வந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. அண்ட் அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாபா வந்து கொடுக்குறது சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வந்து எப்பயுமே ரொம்ப ப்ரீஷியஸாக தான் வந்து பார்க்குறேன். பாபா காரணம் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் வந்து செய்ய மாட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு உள்ளே கூப்பிட்டு மாலை கொடுத்ததாகட்டும், துணிக்கிட்ட போய் அவங்கள பிரதட்சணம் பண்ணி மட்டை தேங்காய் உள்ளே போட சொன்னதாகட்டும், என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்ம ஷிரடிலேயே வந்து நம்ம எப்போல்லாம் போகிறோமோ அங்கே அப்போல்லாம் வந்து மட்டை தேங்காய் வந்து வாங்கி துணியில வந்து போட்டு வரணும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த துணிங்கிறது வந்து நம்மளோட கர்மா, நம்மளோட கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அழிக்கிறதுக்கான ஒரு இதுதான். பாபா வந்து அதான் வந்து அவர் இருக்கும் போதே வந்து சொல்லியிருந்திருக்காரு. ஸோ எப்போல்லாம் நீங்களும் வந்து ஷிரடி போகிறீங்களோ மட்டை தேங்காய் வாங்கி துணியில வந்து செலுத்திட்டு வாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த உதி நம்ம வைக்கிற காரணம் வந்து எதுவுமே கிடையாது. நம்ம life it's just an ash. ஃபைனலாக இதான் வந்து ஆக போகிறோம். அது நடுவில் தான் இவ்வளோ நிறைய வந்து போட்டி, பொறாமை, எவ்ரி திங், ஜெலசி எல்லாமே வந்து நடக்கிறது. நம்ம ஒரே ஒரு விஷயத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம லைஃப் கொண்டு போனோம்னா ரொம்ப ஹாப்பியாக போகும் அப்படிங்கிறது தான். அண்ட் நேற்று வந்து நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன், நாளைக்கு வந்து உங்கள் மிராக்கிள் வந்து நான் ஷேர் பண்ணுறேம்மா, சேனல் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேக்கா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங் நான் முழிச்சோடனே ஃபஸ்ட்டு அவங்க மெசேஜ் தான் வந்து பார்த்தேன். இன்றைக்கி காலையில் அவங்க கோவிலுக்கு போயிருந்திருப்பாங்க போல். அக்ஷதை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு மாலை, அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஐயர் ஒரு மாலை வந்து கொடுத்தாரா, ரெட் கலர்லேயும் எல்லோ கலர்லேயும் ஒரு ரோஸ் இருக்கிற ஒரு மாலை வந்து கொடுத்தாரா. ஸோ பாபா என்ன கொடுத்தாலும் நான் வந்து ஹாப்பியாக வந்து வாங்கிக்கிறேன்க்கா, ரொம்ப ரொம்ப எனக்கு அது ப்ரீஷியஸான விஷயம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்களோட மிராக்கிள்ஸ் எல்லாம் கேட்க. அவங்க துணி பூஜைக்கு போய் அவங்களுக்கு வேலை கிடைச்சதாகட்டும், சப்தாகம் அவங்க பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக வந்து இருந்துச்சு. லைக் இந்த மாதிரி ஒரு யங் ஏஜில் உங்களோட லைஃப்லேயும் பாபா வந்து கண்டிப்பாக நிறையா மிராக்கிள்ஸ்லாம் வந்து பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி பண்ண மிராக்கிள்ஸை நீங்கள் நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எதர் வாய்ஸ் மெசேஜாக அனுப்புங்க, இல்லைனா டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட மிராக்கிள்ஸையும் நான் வந்து சேனலில் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சின்ன மிராக்கிளாக இருக்கும் பெருசாக இருக்கட்டும், நம்ம வந்து ஏன் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அப்போ தான் மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் பாபா மேலே அப்படின்னு. கண்டிப்பாக அதை தான் நானும் வந்து பிலீவ் பண்ணுறேன். பாபாவை மட்டும் நம்ம கெட்டியாக பிடிச்சிருந்தாலே போதும், நம்ம லைஃப்பில் எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுன்னு கிடையாது. இன்கேஸ் ப்ராப்ளம் வந்தாலுமே அதை தாங்கக்கூடிய சக்தி, அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணுங்கிற ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து நம்ம பாபா வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாரு. ஸோ எப்பயுமே நம்ம வந்து ஸ்ரத்தா சபூரி, பொறுமையாக நம்பிக்கையாக இருந்தால் தான் நம்மளுக்கு லைஃப்பில் எல்லாமே நல்லபடியாக வந்து அமையும்னு நான் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து இதோட நான் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு இதே மாதிரி சாய் அற்புதங்கள் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Nandini. Om Sairam.